வலிக்குதாடி?
அவுசாரி பையன் என்னம்மா கீறிட்டான்.
வெறி டி, நிக்க வச்சு அந்த இடத்துலயே சுடணும்.
அடி நீ வேற, சில ஆம்பளைங்க முடியலனா இப்படிதான் கீறுவானுங்க.
என்னடி நிலா, உன் ஆளு இங்க வந்து நிக்கிறான்?
ம், நின்னுட்டு போட்டோம், நமக்கு என்ன? என்னடி மருந்து போடுறேன், உடம்பு எரியல?
மனசு எரிச்சலுக்கு முன்னாடி மருந்தெரிச்சல்லாம் உனக்கு பெருசா தெரியல.
இப்படி பண்றவங்க நல்லா இருப்பாங்களா?
அவனுங்க நல்லா இருந்தா தானே நம்ம கிட்ட வருவானுங்க. அவங்கள திட்டாதடி.
நிலாக்கா, சிகரெட் அட்டையும் கண்ணுக்கு போடுற கருவள மையம் குடுக்கா.
ம், இந்தா. என்னடி கவிதா, நோட்ல என்ன எழுதியிருக்க?
கவிதை
கொடு. அவனுக்கு உடல் பசி, எனக்கு வயிற்று பசி. பசியும் பசியும் சேர்ந்தது, பரிமாறிக்கொண்டது. நல்லதா எழுதியிருக்க.
அப்படியே மஞ்சுளா கவிதா நிலான்னு சேர்த்து வீயா, நாங்களும் விக்கிற பொருள் தானே. நிலா, உன் கதையை கேட்காம இவன் சாவ மாட்டான் போல.
ம்
அவனை கொஞ்சம் தெளிவுபடுத்து. நான் வரேன்டி, என் நோட்டை கொடு.
இருடி, நானும் வரேன்.
ம் உள்ள பக்கத்திலேயே வெந்நீரையும் மாத்திரையும் வச்சிருக்கேன், எடுத்து போடு. இதை வந்துடுறேன். உனக்கு என்ன பிரச்சனை? இது பாரு, என் கதை நல்ல கதை இல்ல. அதை நான் உன்கிட்ட சொல்லவும் விரும்பல. எதுக்கு என் பின்னாடி இப்படி சுத்துற? கிளம்பு.
நான் உன்னை உண்மையாவே லவ் பண்றேன். நம்ம சேர்றோம் சேரல இதெல்லாம் அடுத்த விஷயம்.
இப்ப என்ன உனக்கு? என் கதை தெரியணும், அவ்வளவுதானே? சொல்றேன். எல்லா பொண்ணுங்க மாதிரி தான் நானும் சந்தோஷமா வாழ்ந்தேன். என்னையும் ஒருத்தர் விரும்பினாரு. என் அப்பாவுக்கு ஜாதி பெருசா தெரிஞ்சதே தவிர என் காதல் தெரியல. எங்க அப்பா சந்தோஷம்தான் எனக்கு பெருசா தெரிஞ்சது. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவரும் போய் சேர்ந்துட்டாரு. விரும்பினது கிடைக்கலன்னா கிடைச்சதை விரும்பணும். கட்டினவரை விரும்பினேன். அவர் தான் என் உலகம்னு முடிவு பண்ணேன். சந்தோஷமா என் வாழ்க்கைய ஆரம்பிச்சேன்.
இல்லை சண்முகம்.
ஆ அண்ணே வணக்கண்ணே.
சண்முகம், நாளைக்கு தோட்டத்து வீட்டில் விருந்து வச்சிருக்கேன்.
ஆ ஆ சரிங்கண்ணே, வந்துடுறேண்ணே.
நிலாவை கூட்டின்னு வந்துரு. மறக்காம நிலாவை கூட்டின்னு வந்துரு, புரிஞ்சுதா?
ஆ சரிண்ணே.
வண்டி ஏறா.
சரிண்ணே.
ரைஸ் மில்லை பார்த்துட்டு
குழம்பு ஊற்றிக்க.
ம்,
கணேஷ்ட வட்டி பணத்தை வசூல் பண்ணிட்டு வந்துரு. புல்லட் எடுத்துட்டு போ.
இந்தாங்க.
குட்ரா குட்ரா சண்முகம். டேய், என்னடா நிலாவை பார்க்குற? தினமும் குடிக்கிறவன் தான்டா.